Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ்பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் ஏழு. பல நாட்களுக்குப் பிறகு அன்றொரு நாள் மணியிடம் செம்புலி பேசினார். மணி, நான் வரலாற்றால் புறக்கணிக்கப்பட்டவன் அல்லன். மாறாக வரலாறை நான் புறக்கணித்தேன். தனிமனித புரட்சி என்பது தன் மீது ஏற்றப்பட்ட வரலாறை புறக்கணிப்பதிலிருந்து தொடங்குகிறது. வரலாறை எப்படி புறக்கணிப்பது? காலத்தின் முன்பின் தொடர்பறுத்து தனித்து இயங்குவதன் மூலம், சமூகத்தால் சேகரித்து தரப்படும் அறிவை மறுதளிப்பதன் மூலம், அரண்மனையின் அதிகார எல்லைகளுக்குள் அடைபடாமல் கோயில்களுக்குள் புகுந்து தலைமறைவாவதன் மூலம். மணி, காட்டுக்குள் பதுங்குவது எந்த காலத்திலும் பாதுகாப்பானதில்லை. எனவே கோயில்களுக்குள் பதுங்கிக் கொள்ள வேண்டும். அரண்மனைக்கு எதிரானது கோயில். ராசராசரின் அரண்மனை இன்றில்லை. ஆனால் அவன் எழுப்பிய கோயில் இருக்கிறது. கோயிலை நாம் பயன்படுத்தும் முறையில் அது புரட்சியாளர்களின் பாசறையாகவும் அடியார்களின் மடப்பள்ளியாகவும் உருமாறுகிறது. கோயில் என்பது எதிர் அதிகார மையம். அங்கு அரசனுக்கோ ஆட்சியாளர்களுக்கோ இடமில்லை. அது பிறழ் சமூகர்களின் தனிச்சொத்து. அங்கே அரசன் உள்ளிட்ட அந்நியர்கள் நுழைய அனுமதி இல்லை. கிழவர் பேச்சை நிறுத்தினார். வெயிலில் அலைந்துவிட்டு வந்திருந்த மணி கருங்கல் தரையில் முதுகு பணிக்க படுத்தான். வேப்பங்காற்று பரந்த மார்பில் படர்ந்தது. என் மருமகள்கள் ஜெயராணியும் கலைராணியும் இரட்டை பாம்புகள். வார்த்தைகளாலேயே எதிராளியை கொல்லும் சிறப்பு பெற்றவர்கள். ஆனால் என்னை அவர்களால் கொல்ல முடியவில்லை. அவர்களுடைய வார்த்தைகள் என்னை கடித்து செத்து விழுந்த கொசுக்களாக்கின. மகன்கள் நடியிரவில் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றினர். வெளியேற்றப்பட்டவனுக்கு கோயில் மட்டுமே அடைக்கலம் தந்தது. கோயில் குளத்தில் குளித்து, கோயில் சோற்றை தின்று, கோயில் கிணற்று நீரை பருகி வாழ்பவருக்கு மரணமில்லை. வெளியேறியவருக்கும் வெளியேற்றப்பட்டவருக்கும் மட்டுமே கோயில் உருவானது. காலப்போக்கில் கடவுள் அங்கே குடியேறிய பிறகு, அதிலும் வைணவ கோயிலின் கடவுள் எப்போதும் கால்களை நீட்டி படுத்து தூங்கியபடியே இருக்கும். சத்திரம் என்ற அமைப்பு தோன்றியது. கோயிலுக்கு கடவுள் இரண்டாம் பட்சம். என்னை போன்றவருக்குத்தான் அந்த அமைப்பு ஆதியில் உருவானது. சமூக மனத்திலிருந்த கடவுள் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்பட்டு கோயிலுக்குள் அடைத்து பூட்டப்பட்டதால் என்னை போன்றவர்கள் அங்கிருந்து வெளியேறினோம். பெரிய நிலப்பரப்பை உருவாக்கி என்னை ஒத்தவர்களை தேசம் முழுவதிலும் இருந்து திரட்டி தொகுத்து எமக்கென்று புதிய நாடு படைக்க தேவையான அளவிற்கு மக்கள் தொகையில் கணிசமாக நாங்கள் இருக்கிறோம். ஜெயாவும் கலாவும் இல்லாத நாடில்லை, ஊரில்லை, வீடில்லை. மகனே மணி, நாம் ஆர்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம். செம்புலி பலமாகச் சிரித்தார். கோயிலில் நிழலுக்கு ஒதுங்கிய வழிப்போக்கன் திடுக்கிட்டு கிழவரை மருட்சியோடு பார்த்தான். ராசராசன் தலைமையில் சோழ நாடு கட்டமைப்பதற்கு முன் அந்த இரட்டை பாம்புகளால் தஞ்சை தரணி சின்னாபின்னமானது. காவிரி ஆற்றோடு அடித்துச் செல்லப்பட்ட ஜெயராணியின் பிணம் கொள்ளிடத்தில் கரையொதுங்கியது. படை வீரர்களால் நாள் முழுவதும் தேடப்பட்ட சடலம் முதலைகள் குதறிய நிலையில் சின்னா பின்னப்பட்டு கிடந்தது. விடமூடிய அவ்வுடலை தின்ற முதலைகள் தாமும் அவ்விடத்தால் தாக்குண்டு நதித்தடத்தில் ஆங்காங்கே செத்து கரையொதுங்கின. ஐந்து விரல்களின் நஞ்சு தோய்ந்த நகங்கள் ஆழப் பதிந்த முதுகுப் பகுதியின் முன்பக்கம் சிதையாத நீலம் பாரித்த இரு முளைகளோடு கூடிய தொப்புளுக்கு மேலான முண்டம் கண்டெடுக்கப்பட்டது. நடு மார்பில் பச்சை குத்தப்பட்டிருந்த பாம்பின் படத்தை அடையாளங்காட்டி அது ஜெயராணியின் உடல்தான் என கலைராணி அரண்மனை அதிகாரிகளிடம் உறுதிப்படுத்தினாள். ஜெயராணி என்ற பாம்பின் நடுக்கண்டம் அரச மரியாதைகளுடன் புதைக்கப்பட்ட இடத்தில் ராசராசனின் அரண்மனை நூறாண்டுகளில் புலிக்கொடியோடு எழுந்து நின்றது. பாம்பு ஊர்ந்த பாதையில் புலி நடந்த கதை மட்டும்தான் உனக்கு தெரியும் வழிபோக்கனே. புலியின் வரலாறுக்கு முந்தைய பாம்பின் வரலாறை யார் அறிவார்? வழிபோக்கனே, என் பெயர் செம்புலி. நான் சோழர் தேசத்தவன். அங்கிருந்து கடலோரமாக நடந்து வந்து இடைக்காரி நாட்டில் கரையேறி இரும்பை மாகாளத்தில் குடிபுகுந்தவன். இதோ வெற்றுடம்போடு தரையில் படுத்து தூங்குகிறானே, இவன் பெயர் மணி. இடையர் சாவடியைச் சார்ந்தவன். இவன் செத்து ஆறு மாதங்கள் கழிந்து விட்டன. மாட்டுப் பொங்கல் அன்று மாடு முட்டிச் செத்தான். பேச்சு துணைக்கு இவனைத் தவிர வேறு யாரும் எனக்கில்லை. வழிபோக்கனே, வரலாற்றில் தொலைந்தவர் சாவதில்லை. சற்று முன்பு ராசராசனை பற்றி சொன்னேனே, அப்பேரரசனின் அரண்மனையை தொல்லியல் துறையினர் தோண்டி தோண்டி தேடுகிறார்களாம். அரண்மனை இருந்த இடத்தை அறுதியிட ஒரு தடயம் கூட கிடைக்கவில்லையாம். என்னிடம் ஒரு துருப்பு இருக்கிறது. மண்ணில் புதைந்த சுட்ட மண்ணைத் தவிர மற்றவை மட்கிவிடும். பாம்பின் நடுக்கண்டம் சுட்ட தாழிக்குள் வைத்து புதைக்கப்பட்ட இடத்தில்தான் அரண்மனை அன்று கட்டப்பட்டிருந்தது. அதை இன்று தோண்டி அறிய முற்படும் அகழ்வாயறிஞர்களின் கையில் பாம்பு படம் பொறித்த தாழி எந்த இடத்தில் தட்டுப்படுகிறதோ அந்த இடம்தான் அரண்மனை இருந்த இடம்.
இதுதான் நான் தரும் துருப்பு. அந்த தாழிக்குள் பாம்பின் மட்கிய எலும்பு தூசுகள் இருந்தால் அதை தாழியிலேயே வைத்து மீண்டும் எடுத்த இடத்திலேயே புதைத்து விட வேண்டும். எடுத்து வெளியில் வைத்தால் அப்புழுதியிலிருந்து மீண்டும் ஜெயராணி உயிர் தெழுவாள். அப்படி அவள் உயிர் தெழுந்தால் உலகம் தாங்காது. வழிப்போக்கனே, இச்செய்தியை தஞ்சை சென்று அகழ்வாயறிஞர்களிடம் தெரிவித்துவிடு. நானும் தூங்கப் போகிறேன். இன்று ஒருவரும் கோயில் தேடி வந்து எனக்கு பிச்சையிடவில்லை. தூங்கிவிட்டால் பசி எடுக்காது. வழிப்போக்கன் கட்டுச்சோற்று மூட்டையுடன் செம்புலி அருகே அமர்ந்து அவரை தொட்டு எழுப்பினான். ஐயா, புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவலும் இருவர் சாப்பிடும் அளவிற்கு என்னிடம் இருக்கின்றன. நாம் பகிர்ந்துண்ணலாம். எழுந்திருங்கள். மகனே, உன்னை விட என்னை விட எந்த ஒரு பேரரசனையும் விட பிடிச்சோரே உலகில் உயர்ந்தது. கோடான கோடி வயிறுகளின் உயிர் மலர்ச்சியை உண்டாக்கும் சோறு ஈசனின் முதல் வடிவம். நட்டு வைத்த ஒற்றை சோற்று பருக்கையே லிங்க ரூபம். நீ உனது கடவுளை பகிர்ந்துண்ண அழைக்கிறாய். ஐயா, நீங்க யாரையோ விழித்து பேசிக்கொண்டிருந்தீர்கள். அப்பேச்சு பாம்பை பற்றியதாக இருந்தது. நான் சிறுவனாக இருந்தபோது நண்பர் இருவருடன் சேர்ந்து விளையாட்டாக செம்மண்ணோடையோர பனங்காட்டில் செடி கொடிகள் செறிந்த முட்புதருக்குள் பத்திருபது முட்டைகளை சுற்றி அணைத்து படுத்த அடைகாத்த நல்ல பாம்பை விரட்டிவிட்டு முட்டைகளை எடுத்து வந்து இந்த கோயில் குளத்தில் ஒவ்வொன்றாக விட்டெறிந்து விளையாடினோம். நீரில் விழுந்த முட்டைகள் பொரிந்து பாம்பு குஞ்சுகள் நீந்தத் தொடங்கிய அதே கணம் செத்து மிதந்தன. ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள்தான் அது குளப்படிகளில் இறங்கியபடி எங்களை விரட்டினீர்கள். நாங்கள் கத்திக்கொண்டு ஓடிவிட்டோம். இது நடந்து கால் நூற்றாண்டாகிறது. நாங்கள் மூவர் இன்று திசைக்கொருவராய் பிரிந்த பிறகும் தொடர்பில் இருக்கிறோம். எங்களுக்கு திருமணமாகி இது நாள் வரை குழந்தை பாக்கியமில்லை. தாய்ப்பாம்பின் சாபமாக இருக்குமோ என ஐயுறுகிறோம். நாகதோஷம் தீரப் போகாத கோயிலில்லை, சுற்றாத புற்றில்லை. நீர் நிலபுலம் ஐந்திருந்தும் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. வீட்டில் நிம்மதி இல்லை. பெண்டாட்டி கருவி கொட்டுகிறாள். எங்கள் மூவர் வீட்டிலும் இதே நிலைமைதான். ஐயா, நீங்கள் ஒரு பாம்புடன் வாழ்வதாக கேள்விப்பட்டேன். இன்றுதான் உங்களை பார்க்கும் கால நேரம் கூடி வந்திருக்கிறது. ஏதாவது மார்க்கம் இருந்தால் சொல்லுங்கள் ஐயா. வழிபோக்கன் நா தழுதழுக்க கண்ணீர் மல்க கை கூப்பினான். செம்புலி அள்ளிய புளியோதரையை கையில் ஏந்தியபடி அவனையே பார்த்தபடி இருந்தார்.
மகனே, மனித உறவுகளின் குட்டி குட்டி நாடகீய அசைவுகள் கூடிய மகா காவியங்கள் உருத்திரள்கின்றன. இது மலட்டுக்குளம். இதில் உயிர் தங்காது. இந்த கோயிலின் கருவறை சபிக்கப்பட்டது. மூலவர் தலை சில்லாக உடைந்து பெயர்ந்து மூளியாக நிற்கிறது. பிறகு அதுவே இதன் சிறப்பாகி காலம் கடந்து நிலைக்கிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் மாய புதிர்களால் ஆனவை. நான் காலத்தில் என்றோ சந்தித்த ஒருவன் எனக்குச் சொன்ன கதையை உனக்குச் சொல்கிறேன், கேள். அவன் சொன்னான், ஒரு கோயில் குளத்தில் குடும்பத்தாரோடு நீராடிக் கொண்டிருந்த போது தனக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட இருந்தவளுக்கு நாள் தவறி மாதவிலக்கு குருதி வெளிப்பட்டு விட்டது. அவள் அதை உணரவில்லை. ஈர ஆடையை மாற்றும்போது அறிய வந்தாளாம். குளத்து நீரில் கலந்த கெட்ட குருதியால் பாதிப்புற்று சில மணித்துளிகளுக்குள் எல்லா மீன்களும் செத்து மிதந்தனவாம். மீன்களை கொத்திக்கொண்டு பறந்த காகம் உள்ளிட்ட பறவைகள் நகரத் தெருக்களிலும் மொட்டை மாடிகளிலும் செத்து விழுந்தனவாம். காடுகரை எங்கிலும் செத்து கிடந்த பறவைகளை தின்ற நாய் நரிகளும் கழுதை புலிகளும் வயிறு வீங்கி வெடித்து நாறிக் கிடந்தனவாம். பிற கிணறு, குளம், ஏரி, ஆறு என எல்லா நீர்நிலைகளிலும் நஞ்சு பரவி கால்நடைகள் அருந்தக்கூட தகுதியற்றதாய் நீர் ஆதாரங்கள் கெட்டுப்போக பயிர்கள் கருகி மரம் செடி கொடி என தாவர வர்க்கம் பட்டுப்போய் கிடந்தனவாம். நகரிலும் சுற்றியுள்ள ஊர்களிலும் நீர்நிலைகளெல்லாம் விடமாகி நொதித்து வழிந்தனவாம். மனிதர்கள் ஊர்வன தவிர்த்த நடப்பன நீந்துவன யாவும் செத்தொழிந்து மிதக்க ஆற்றில் முதலைகள் ஆமைகள் யாவும் செத்து மிதந்து கடலில் கலந்து அலைகளால் கரையொதுங்கினவாம். கடல் நீரின் உப்புத்தன்மையால் ஆற்று நீரின் நஞ்சு வீரியமிழக்க ஊரில் பரவிய கொள்ளை நோய்க்கு உப்பே மருந்தானதாம். கடல் புறத்திலிருந்து மூட்டை மூட்டையாக உப்பு கொண்டு வரப்பட்டு நகர தெருக்களிலும் கிராமங்களின் சந்து பொந்துகளிலும் தெளிக்கப்பட்டதாம். பசி, தொடர் பட்டினி, தானிய களஞ்சியங்களில் சிலந்தி வலைகள் அடர்ந்தன. விதை நெல்லை கூட வறுத்து புடைத்து தின்றாகிவிட்டது. ஊரில் செல்வம் இருந்தும் ஒரு பிடி சோறு இல்லை, குடிக்க ஒரு மிடறு நீர் இல்லை. ஆறு, ஏரி, குளம், குட்டை எல்லாம் நஞ்சாய் திரிந்த நிலையில் மழைக்காலம் தூறலோடு தொடங்கியது. ஒரு மாதம் முழுவதும் இரவு பகல் எல்லாம் தொடர் மழை. ஏரி உடைந்து ஊர் வெள்ளத்தில் மூழ்கியது. ஆறு தடம் மாறி நகரத் தெருக்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட மக்கள் படகுகளிலும் சிலர் வீட்டு கதவுகளை அவிழ்த்து போட்டு தெப்பம் கட்டியும் மேட்டு நிலம் நோக்கி மிதந்தனர். மழைக்காலம் முடிவுக்கு வந்தது. நீர்நிலைகள் நிறம் மாறின. புதிய மீன்கள், புதிய பறவைகள், புதிய மண்புழுக்கள் தோன்றின.
அந்த நகரத்திலும் சுற்றியுள்ள கிராமங்களிலும் சிற்றூர்களிலும் புதிதாய் பிறந்த ஆண் பெண் குழந்தைகளின் நாவில் ழகரம் திரிந்து லகரமாக வெளிப்பட்டது. காலப்போக்கில் நாடு முழுக்க ழகரம் வழக்கொழிந்து லகரமான கதையை இரவு தூங்கப் போகும்போது சொல்கிறேன். மகனே, நான் ழகர உச்சரிப்போடு சரியாக பேசுகிறேன். நீ லகரம் என உச்சரித்து தவறாக பேசுகிறாய். நீயும் உன் துணைவியும் ஒழுங்காக லகரத்தை உச்சரிக்கும் போது குழந்தை கருத்தரிக்கும். உன்னையும் உன் நண்பர்களையும் பீடித்த நாகதோஷம் விலக இதுவே நல்வழி. அருகம்புல் சாறை கர்ப்பவாசல் வழி உள் செலுத்தி அரை நிரம்பி வெளியே வழிந்த பிறகு உறவு கொண்டு வா. அருகம்புல் நாகவிடம் முறிக்கும். புளியோதரை சுவையாக உள்ளது. நன்றி மகனே. வெயில் தணியவும் மாலை இளம் இருள் கோயிலுக்குள்ளே புகை போல் படர்ந்தது. அமர்ந்த இடத்திலிருந்தே அங்கும் இங்கும் பார்வை வழிப்போக்கனை தேடியது. அவன் இல்லை. செம்புலி சுற்றுநடையில் ஆங்காங்கே அகல் விளக்குகளை பொருத்தினார். ஒற்றையடி பாதையில் குளத்தை நோக்கி நடந்தார். படிகளின் ஆழத்தில் பாதங்கள் நீரில் நனைய வழிப்போக்கன் அமர்ந்திருந்தான். கிழவர் அவனுக்கு பக்கத்தில் ஓசையின்றி உட்கார்ந்தார். மகனே, ஊருக்கு திரும்பாமல் இன்னும் இங்கேயே இருக்கிறாய்? ஐயா, அதிகாலையில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு போகிறேன். அங்கே என் மாமியார் வீட்டில்தான் வீட்டுக்காரியை விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். உங்களுடன் பேசிக்கொண்டிருந்தால் ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. மீனில்லாத குளத்தை வேறெங்கும் கண்டதில்லை. நீர்நிலைக்கு மீன்தான் அழகு. என் சொந்த குளத்தில் பொரிந்து நீந்தும் போதே மீன் குஞ்சுகள் கரிந்து சாம்பலாகின்றன. சாபம் வாழ்நாளெல்லாம் தொடரும் போலும். ஆம், சாபம் என்பது உனது குற்ற உணர்வு. அது அடுத்த சென்மத்திலும் தொட்டு தொடரும். மகனே, ஒரு கதை சொல்கிறேன், கேள். மாமல்லபுரத்தில் இளம் கல்தச்சர் இருவர் வெவ்வேறு பகுதியிலிருந்து இங்கு வந்து சிற்பத் தொழில் செய்து வந்தனர். வெவ்வேறு மொழி பேசும் அவர்களுக்குள் அப்படி ஓர் அந்யோன்யம். கிழக்கு கடல் மீன் குழம்பின் சுவையில் ஆழ்ந்த ஈடுபாடும் பக்தியும் உண்டாகி சொந்த நாடு திரும்பும் யோசனையின்றி இருந்தனர். மீனவ குப்பத்து தாய் ஒருத்தி அவர்களின் இருப்பிடத்திற்கு வந்து நாள்தோறும் சமைத்து வைத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளுடைய மகள் புயலாயி மல்லை மீன் சந்தையில் மீன் வாங்கி விற்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தாள். அவளுடைய தந்தையும் கணவனும் ஒரே படகில் சென்று புயலில் சிக்கி கரை திரும்பாமல் போனார்கள். திசை கெட்டு காட்டில் தொலைந்தவர்கள் உயிரோடு இருக்க வழியுண்டு. கடலில் தொலைந்தவர்கள் உயிரோடு ஊர் திரும்ப வழியில்லை. தாயும் மகளும் ஆண் துணையின்றி அனாதரவானார்கள். புயலாயி சிற்பிகள் இருவரிடமும் பேதமர பாசமுடன் பழகினாள்.
காலப்போக்கில் இருவருடனேயே தங்கத் தொடங்கினாள். புயலாயி கருவுற்றதும் தாய் மனம் குளிர்ந்தாள். முந்தைய வாழ்வில் அவளுடைய கணவன் கள் குடித்துவிட்டு மலடி என பழிபேசி அடித்து உதைப்பான். ஊரும் மகளை மலடி என்றே புரணி பேசியது. இன்று மகள் கருவுற்றதும் தாய் மகிழ்ந்தாள். இருவரில் ஒருவன் ஊரறிய கோயிலில் வைத்து புயலாயி கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டினான். இன்னொருவன் நடுவீட்டு தாலி கட்டினான். பத்து திங்களில் ஆண் மகவு பிறந்தது. பிள்ளை இருவரில் மூத்தவன் சாடையில் கருப்பாக இருந்தது. மாநிறமான இளையவனுக்கு பிள்ளை தனக்கு பிறக்காததில் வருத்தம் முளைத்தது. அவன் போக்கில் இயல்பு பிசகியது. இரவுகளில் வீடடையாமல் கடலோரத்திலேயே திரிந்து கொண்டிருந்தான். அங்கு ஒரு பாறையை தெரிவு செய்து ராப்பகலாய் இரட்டை தலை நாகத்தை செதுக்கினான். புயலாயி அவனுடைய உள்ள கிடக்கையை புரிந்து கொண்டு, சிற்பியே, உனக்கும் ஒரு பிள்ளையை பெற்றுத் தருகிறேன், பத்து மாசம் பொறுத்திரு எனச் சொல்லி காது மடலை கடித்தாள். குழந்தை வளர்ந்து ஐந்து வயதை தொட்டது. இளையவன் மூலம் புயலாய்க்கு கரு தங்கவில்லை. சிற்பிகள் இருவருக்கிடையில் மனத்தளவில் விரிசல் உண்டானது. ஒரு நாள் மாலை குழந்தையுடன் விளையாட கடலுக்குச் சென்ற இளைய சிற்பி அப்பாலகனை அலைகளுக்குள் அமுக்கிக் கொன்றான். இரவோடு இரவாக கரையோரமாகவே நடந்து தன் சொந்த நாடான தெலுங்கம் போய்ச் சேர்ந்தான். இரவெல்லாம் மாமல்லையின் கோயில்கள், சிற்பக்கூடங்கள், அங்காடி தெருக்கள், கள்ளுக்கடை பகுதிகள் எங்கிலும் சிற்றப்பனையும் பிள்ளையையும் மூத்தவன் தேடி அலைந்து விடியலில் கடலுக்கு வந்தபோது தன் மகனின் உடல் கரையில் அலைகளில் புரள்வதைக் கண்டான். மகனை இழந்த புயலாயி மனம் பேதலித்தாள். இரண்டு ஆண்களும் சேர்ந்து தன் மகனை கொன்று விட்டார்கள் என மண்ணை வாரி தூற்றினாள். மூத்தவனிடமிருந்து உடம்பளவில் விலகியிருந்தாள். மனம் பொறுக்க முடியாமல் ஒரு நாள் மூத்தவனுக்கு விருப்பமான நெத்திலி மீனுடன் பலாக்கொட்டையிட்ட குழம்பில் அரளிக்கொட்டை பருப்புகளை தேங்காய் பத்தைகளுடன் சேர்த்து அம்மியில் வைத்து விழுதாக அரைத்து கலந்து சுண்ட வைத்த குழம்பை சுடச் சுடச் சோற்றுடன் பரிமாறி வயிறு புடைக்க உண்டு மகிழ வைத்து கொன்றாள். அவன் இரத்தம் இரத்தமாக கக்கும்போது கதவடைத்து வெளியேறி தனது தாய் வீட்டை நோக்கி நடந்தாள். சாபத்தோடு தெலுங்கம் சென்ற இளைய சிற்பி வாழ்ந்த பாடுகளை இரவு தூங்கும்போது சொல்கிறேன். வா, கோயிலுக்கு போகலாம். செம்புலி எழுந்து நின்றார். வழிப்போக்கன் குளத்து நீரின் இருட்டை வெறிந்து கொண்டிருந்தான்.
வழிப்போக்கன் கொண்டு வந்திருந்த கட்டுச்சோறு இருவருக்கும் போதுமானதாகவே இருந்தது. ஒரு சீப்பு வாழைப்பழமும் இருந்தது. பழங்களை சாப்பிட்டபடி கிழவர் பேச்சை தொடங்கினார். தனது நாட்டிற்கு திரும்பிய சிற்பி மூன்று ஆண்டுகளில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டான். தன் வாழ்வின் இறுதி மாதங்களில் அமர்ந்த நிலையில் ஆளுயர புத்தர் சிலையை செதுக்கினான். தியான புத்தரின் இரண்டு முழங்கைகளும் பாம்பு உடல்களாகி ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து உள்ளங்கை விரல்கள் ஒன்று கூடி படமெடுத்து ஒன்றையொன்று கொத்த பார்க்கும்படி சிலையை வடித்திருந்தான். அழகிய புத்தனின் மூடிய கண்களுக்கு பதிலாக இரண்டு மீன்களை பொறித்திருந்தான். ஓர் அதிகாலை அமைதியில் ஆற்றங்கரையோர அரசமரக் கிளையில் தூக்கிட்டு கொண்டான். தொங்கிய சடலத்து அரையாடையில் சொருகியிருந்த ஓலை நறுக்கில் தமிழில் இவ்வாறு எழுதியிருந்ததாம்: என் மகனை கொன்ற பாவி நான். செம்புலி பேச்சை நிறுத்தி தொண்டையை செருமிக் கொண்டார். வழிபோக்கன் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு பெருமூச்செறிந்தான். கிழவர் இறுதியாகச் சொன்னார், மகனே, உன் தந்தை உன்னை கடவுளிடமிருந்து தத்தெடுத்து வளர்த்தார். நீ சக மனிதரிடமிருந்து உனக்கான மகனை தத்தெடுத்துக்கொள். இயேசுநாதர் உட்பட நீங்கள் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள். நான் மட்டும் சாத்தானின் பிள்ளை. கிழவர் இருட்டில் சிரித்தார். அகல் விளக்கு எண்ணெய் வறண்டு அணைந்தது. திரி கருகிய நெடி கோயிலுக்குள் குமைந்தது. விடியலோடு எழுந்து சென்று விட்டான் வழிப்போக்கன். செம்புலி இரவுகளில் உறங்குவதில்லை. அத்தியாயம் ஏழு நிறைவடைந்தது.